சமுதாயத்தில் இடைநிற்றல் பிரச்சினை ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்ய அரசாங்க திட்டங்கள் மற்றும் உதவிகள் தொடர்பான தகவல்களை பரப்புவதற்கு சிறப்பு நடவடிக்கை பிரிவை உருவாக்க பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்படுகிறது. குழப்பத்தை ஏற்படுத்தும் போலி தகவல்களை கையாள சமூக ஊடகங்களை பயனுள்ள வழியில் பயன்படுத்துவது அந்த பிரிவு உதவும் என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். அரசாங்க திட்டங்கள் மற்றும் உதவிகள் குறித்து மக்களிடையே குழப்பம் ஏற்பட்டுள்ளதை தொடர்ந்து இப்பரிந்துரை தொடர்பில் விரைவில் தொடர்பு அமைச்சர் ஃபஹ்மி ஃபட்சிலுடன் விவாதிக்கப்படும் என்று டத்தோ ரமணன் கூறினார்.
ஸோ என்ன பிரச்சனை வந்து இந்த நியூஸ், இந்த செய்தி வந்து சேரல. அதனால வந்து நான் YB Fahmi கூட உட்காந்து நான் வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு மேபி வந்து ஒரு மூணு சைட்டு நம்மளோட தமிழ் சமுதாயக்கு, சீன சமுதாயக்கு, மலாய் சமுதாயக்கு நம்மள செய்யணும். அந்த மெயின் வந்து அது ஒரு டிக்டாக்கு, ஒரு இன்ஸ்டாகிராமு, ஒரு ஃபேஸ்புக்கை வச்சுட்டு அந்த சமுதாயக்கு என்ன ஹெல்ப் கிடைக்குது, எங்கே போயிட்டு அந்த ஹெல்ப் கிடைக்கணும், என்ன ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா எங்கே நீங்கள் போகணும், அந்த மாதிரி ஒரு வெப்சைட்டு, ஒரு டிக்டாக், ஒரு இன்ஸ்டாகிராம், ஒரு ஃபேஸ்புக் நம்மளை உருவாக்கணும்.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை கோலா குபு பாரு மக்களுடனான வணக்கம் மடானி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் அவர் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இந்திய சமூகம் தங்கள் கருத்துக்களை நேரடியாக அரசாங்கத்துடன் பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை இத்திட்டம் வழங்கும் வேளையில் உலு சிலாங்கூர் நாடாளுமன்றத்திலும் அது விரிவுபடுத்தப்படவிருக்கிறது.